வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பதற்கு. இன்றைய திதி காலை ஏழு இருபத்தி ஆறு வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை இரண்டு ஒன்பது வரை விசாகம் நட்சத்திரம், பின் அனுஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. மனதில் இருந்து வந்த குழப்பங்களால் சில தடுமாற்றங்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. உடன் பிறந்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிடிவாத குணம் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மனதில் எதிர்காலம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கும். போட்டிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். இன்றைய நாள் கவலைகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்.
கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். நீண்ட நாளுக்கு பிறகு நண்பர்களை சந்தித்து மனமகிழ்ச்சியுடன் செயல்படுவீர்கள். ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முதலீடு அதிகரிக்கும். இன்றைய நாள் அசதிகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனை சார்ந்த வியாபாரத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடி வரும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சிறுதூர பயணங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் தடைப்பட்ட தனவரவுகள் மீண்டும் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையும். இன்றைய நாள் பயம் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இளைய உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். தொழில்நுட்ப கருவிகளால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். பணி நிமித்தமான ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லது. பயணம் தொடர்பான விஷயங்களில் அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் சில மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதளவில் வித்தியாசமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சில விரயச் செலவுகள் உண்டாகும். விவசாய பணிகளில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அரசு தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.